வணக்கம். சூரியன் ஒரு எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு பந்தா? அது எவ்வளவு பெரியது? நமக்கு ஒளியும் உயிரும் அளிக்கும் சூரியனை பற்றி அது எவ்வளவு பெரியது, அதன் அளவு என்ன என்று முதலில் தெரிந்து கொள்வோமா? சூரியனின் குறுக்களவு பதிமூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர். நமது பூமியின் குறுக்களவு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தான். ஆகவே நமது நூறு பூமிகளை வரிசையாக சூரியனின் குறுக்குவாட்டில் அடுக்கி வைக்க முடியும். நமது சூரியனுக்குள் பத்து லட்சம் பூமிகளை தாராளமாக கொட்டி நிறைத்து வைக்க முடியும். நாம் நினைப்பது போல சூரியன் ஒரு எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு பந்து இல்லை. எரிவதற்கு oxygen வேண்டும். சூரியனில் oxygen இல்லை, hydrogen மட்டுமே உண்டு. இந்த hydrogen அணுக்கள் இணைந்து பிரம்மாண்டமான நியூக்ளியர் ஃபியூஷனால் ஹீலியம் உருவாகிக் கொண்டே இருக்கும் மிக பிரம்மாண்டமான ஒரு உலை சூரியன். இந்த nuclearFusion மூலம் மிகப்பெரிய ஆற்றலும் அளப்பரிய வெப்பமும் உருவாகிக் கொண்டே இருக்கிறது. சூரியனின் நடுமையத்தில் கோரில் பதினைந்து லட்சம் டிகிரி செல்சியஸாகவும் மேல்பரப்பில் ஐந்தாயிரம் டிகிரி செல்சியஸாகவும் வெப்பம் இருக்கிறது. சூரியனின் உண்மையான நிறம் வெள்ளை. நமது பூமியின் அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலத்தால் வெள்ளை நிறம் பிரிக்கப்பட்டு மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என்று காலை, மதியம் மற்றும் மாலை வேளைகளில் நமது கண்களுக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.